மதுரையில பிரம்மாண்டமாக வரலாற்றை சுமந்து கொண்டிருக்கும் மீனாட்சி அம்மன் கோவில் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் சிறைப்பட்டிருந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்களுக்கு எந்த விதமான பூஜையும் கிடையாது. இருட்டு அறையில் பூட்டப்பட்டிருக்கிறது ஒரு நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் சிறைபிடித்தது போல. இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும்? மதுரையில வசிப்பவர்களுக்கே தெரியுமா? இங்க மீனாட்சி அம்மனுடைய ஒரு இருட்டு பக்கங்கள்னா அந்த நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் தான். ஏன் நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் எந்த விதமான பூஜையும் இல்லாம அவங்க சிறைப்பட்டிருந்தாங்க, எப்படி மீண்டு வந்தாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். தொடர்ந்து நம்ம video பாருங்க. மதுரை அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டமான கட்டிடக்கலையோட நான்கு கோபுரங்களோட பிரம்மாண்டமாக இருப்பது மீனாட்சி அம்மன் கோவில். இன்னைக்கு சுற்றுலா தலத்துல சிறப்பான ஒரு இடம் அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோவில் தான். ஆன்மீகத்திலையும் முதலிடம்னு சொல்லலாம். மதுரை அப்படின்னாலே எல்லோரும் மீனாட்சி அம்மன் கோவில் பார்க்காம யாருமே போனதே கிடையாது. அப்படிப்பட்ட மீனாட்சி அம்மன் கோவில் வந்து ஒரு நாற்பத்தெட்டு ஆண்டுகள் சிறைபிடித்து இருட்டு அறையில் மீனாட்சி அம்மன் யாரையுமே வணங்க முடியாத ஒரு இடத்துல இருந்திருக்காங்க. என்ன நடந்தது அப்படி சொல்லலாம், பழைய வரலாறே கொஞ்சம் புரட்டி பார்க்கணும். புரட்டி பார்த்தா மாலிக் கபூர் அப்படி சொல்லி ஒரு முகலாய மன்னன். அவன் என்ன பண்றான்னா, இந்தியாவில் செல்வம் கொளித்த நாடு அப்படின்னு சொல்லி திருடுவதற்காக வரேன். அப்படி வரும்போது மதுரையிலும் பல செல்வங்கள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியுது. அதனால மதுரையை நோக்கி தன்னுடைய படையை எடுத்துக்கிட்டு நேரா வர வரும்போது என்ன பண்றான்னா, இடையில் இருக்கும் ஊர்களில் இருக்கிற மக்களை எல்லாம் கொலை செய்யறான், கொள்ளையடிக்கிறான், பலாத்காரம் பண்ண பெண்களை சிறைபிடிக்கிறான். இந்த மாதிரி ஒரு கொடூரமான விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டே மாலிக் கபூர் வந்து படையெடுத்து வந்துக்கிறான். இது மட்டும் அவன் பண்ணல, அங்கே இருக்கும் கோயில்கள் கோயில்களை எல்லாம் வந்து இடிக்க ஆரம்பிக்கிறான். கருவறையில் இருக்கும் சிலைகளையும் இடிக்கிறான். இப்படி இடித்து இடித்து வருவதை தெரிந்து கொண்ட மக்கள் தன்னுடைய கோயிலையும் கடவுளையும் காப்பாற்றுவதற்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா, கோவிலுக்கு கருவறைக்கு முன்னாடி ஒரு சுவரை எழுப்பி அந்த கருவறையில் இருக்கும் அந்த சிலையை வந்து மறைத்து விடுறாங்க. அதனால தெரியாம இந்த முட்டாள் மாலிக் கபூர் என்ன பண்றான்னா, வெளியில இருக்கும் அந்த சிலை தான் வந்து உண்மையான சிலை அப்படின்னு சொல்லி அதை இடிக்க, சில இடங்களை வந்து இடிக்க முடியாது. இடிக்க முடியாதனால என்ன ஆகும்னா, அங்க இருக்கும் சிலைகளை இடிக்க, இப்படி சேதப்படுத்திட்டே தெரிஞ்சிருக்கான். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற சிலைகளை சேதப்படுத்திக்கிறதுனால இப்போ கூட நம்ம பல கோயில்களில் பார்த்தோம்னா சிலைகள் வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கு. இது ஃபுல்லாக அவங்க பண்ணதான். மதுரைக்கு வர்றதுக்காக வந்துக்கிட்டு இருக்கேன். வந்துக்கிட்டு இருக்கும்போது விஷயம் வந்து இங்கே இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கிற சிவபக்தர்கள் சில பேருக்கு வந்து தெரியுது.
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கிற சிவாச்சாரியர்கள் அவங்க வந்து தெரிஞ்சு கொள்றாங்க. தெரிந்து கொண்டு எப்படியாச்சும் இங்க இருக்கிற மீனாட்சி அம்மனை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க. மொத்தம் வந்து ஐந்து சிவாச்சாரியார்கள், ஐந்து பேரும் தனக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க, எப்படியாச்சும் மீனாட்சி அம்மனை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ட்டு. உடனே அங்கிருந்த மீனாட்சி அம்மனுக்கு பூஜைகள் செய்யப்படுகிறது, ஆராதனை கால் காட்டப்படுகிறது. அவங்களுக்கு எல்லா விதமான தீப ஆராதனைகளும் காட்டுறாங்க. காட்டிட்டு அந்த சிலைக்கு முன்னாடி ஒரு கட்டடம் எழுக்க எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க மறைத்து. அந்த கட்டடம் எழுப்ப எழுப்ப அந்த சிவாச்சாரியர்களுக்கு வந்து ஒரே கண்ணீர். மீனாட்சி அம்மனை வந்து இப்படி மறைக்கிறோமே, நாம் என்று இந்த மீனாட்சி அம்மனை மறுபடியும் பார்க்க போறோமோ அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டு அந்த மீனாட்சி அம்மன் வந்து முன்னாடி வந்து கல்லை வைத்தே கட்டி மறைத்து விடுகிறார்கள். அந்த கருவறையில் பாதி மறைத்து விடுகிறார்கள், பாதி வந்து சும்மா இருக்கு. சும்மா இருந்தா மாலிக் கபூருக்கு சந்தேகம் வரும் அல்லவா? அதனால என்ன பண்றாங்கன்னா மீனாட்சி அம்மனை போல ஒரு சிலை வடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன ஆபரணங்கள் இருந்துச்சோ அதே ஆபரணங்கள் அவங்கள ரெடி பண்றாங்க. அங்கிருந்த தீபம் எல்லாமே அப்படியே ஒரிஜினலா இருக்கிற மாதிரி ஒரு டூப்ளிகேட் ரெடி பண்ணி அங்க வைக்கிறாங்க. அங்க வைத்தது தெரியாம முட்டாள் மாலிக் கபூர் என்ன பண்றான்னா நேர கோயிலுக்குள்ள வரேன். கோயிலுக்குள்ள வந்தோம்னா இதுதான் சிலை உலகம்னு சொல்லி சிலைய சிலையை சேதப்படுத்துறேன். சேதப்படுத்திட்டேன். அங்க இருந்த நகைகள் எல்லாம் பல வகையில வந்து கொள்ளையடிக்கிறான். மதுரையில ஃபுல்லா எல்லாம் கொள்ளையடித்து போயிடான். நாட்கள் பல ஆகுது. நாட்கள் ஆக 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 முகலாயர்களுடைய வீழ்ச்சி ஆரம்பிக்குது. எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா விஜயநகர பேரரசருடைய ஆதிக்கம் அதிகமாகுது. விஜயநகர பேரரசு நேரம் வந்து முகலாயர்களை ஃபுல்லாக அடிச்சு துரத்தி ஃபுல்லாக வின் பண்றாங்க. அவங்களுடைய வெற்றி வந்து எல்லோ மக்களாலும் போற்றப்படுது. அப்பா இவங்கிட்ட இருந்து நம்ம வந்து தப்பிச்சோம்டா அப்படின்னு. அப்படி விஜயநகர பேரரசுடைய மன்னர்கள் வந்து தமிழகத்தில் வரும்போது இங்கே சேதப்படுத்த கோயில்கள் ஃபுல்லாக வந்து புனரமைக்க பார்க்குறாங்க. பல இடங்களை வந்து கருவறையில் சிலை இல்லைன்னா அங்கே சிலை வைக்கிறாங்க. கோவிலை வந்து மறுபடியும் புனரமைச்சு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கட்டும்போது மதுரையில் இருக்கும் மீனாட்சி அம்மனையும் அவங்க வந்து சீரமைக்க பார்க்குறாங்க. அப்போ வரும்போது அங்கே மீனாட்சி அம்மனே இல்லை, அங்கிருந்த சிவலிங்கம் உடைந்து கிடக்கிறது. உடனே இந்த இடத்துல மீனாட்சி அம்மன் வந்து புது ஒரு சிலை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்த அந்த அரசர் ரெடி பண்றாரு. உடனே ஒரு அந்த இடத்துக்கு ஒரு சிவாச்சாரியார் வர்றாரு. வந்து அரசே, இந்த இடத்தில் மீனாட்சி அம்மன் எங்கும் செல்லவில்லை, இதே இடத்துல தான் இருக்கிறார் அப்படிங்கிறாரு.
என்ன அது இதே இடத்துல தான் இருக்கிறாரா, எங்க எதுவுமே இல்லையே, எப்படி சொல்றாரு அப்படின்னு இந்த ஒரு சுவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த சுவருக்கு பின்னாடி மீனாட்சி அம்மன் அப்படியே இருக்காங்க அப்படிங்கிறாரு. யார் அந்த சிவாச்சாரியார் அப்படின்னு பார்க்கும்போது தான் ஏற்கனவே அந்த இடத்துல ஐந்து சிவாச்சாரியார்கள் பாதுகாத்தாங்க பார்த்தீங்களா. அந்த சிவாச்சாரியார்ல நான்கு பேர் இறந்து விட ஒருத்தர் மட்டும் எப்படியாச்சும் இந்த விஷயத்தை உலகத்துக்கு சொல்லிவிட்டு இறக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால உயிரை கையில பிடித்து கொண்டு இருந்திருக்கிறார். அவர் சொன்ன உடனே அவரே மகிழ்ச்சி, எப்படியோ மீனாட்சி அம்மன் மறுபடியும் மக்களுக்கு காட்சி தர போறாங்க அப்படின்னு. உடனே அரசர் என்ன சொல்றாருன்னா, இடிங்க அந்த கட்டடத்தை அப்படிங்கிறார். அங்க இருந்தவங்க ஃபுல்லா இடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கல்லுக்கெல்லாம் கல்லுக்கெல்லாம் இதெல்லாம் பிரிக்காங்க. பிரித்து பார்க்கும்போது அங்க எல்லோருக்கும் ஒரு வியப்புன்னு சொல்லலாம். ஏன்னா மீனாட்சி அம்மன் அங்க தத்ரூபமா அப்படியே இருக்காங்க. அந்த கட்டடம் கட்டுவதற்கு முன்னாடி எப்படி அவங்களுக்கு தீப ஆதானை காட்டி சந்தனம் இந்திரம்லாம் வச்சிருந்தாங்களோ அது எந்த விதமான அலங்கோலமும் இல்லாம அப்படியே இருந்தது. உள்ள இந்த தீபம் எரிந்து கொண்டே இருந்தது. நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. அவங்க மேல் பூசப்பட்டிருந்த சந்தனம் காயாமல் அப்படியே இருந்தது. அது திறந்த உடனே உள்ள வந்து நறுமணம் வீசிக்கொண்டே இருந்தது. நாற்பத்தெட்டு ஆண்டுகள் பூட்டியிருந்த ஒரு கருவறை மாதிரி இல்லாம அப்பதான் எல்லா விதமான பூஜைகளும் செய்யப்பட்ட ஒரு கருவறை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்த உடனே எல்லோரும் ஆச்சரியப்பட்டார்கள், வியந்தார்கள், மகிழ்ந்தார்கள். இந்த விஷயம் மதுரை மற்றும் சுற்று வட்டாரங்கள் எல்லாத்துக்கும் தெரிய ஆரம்பித்தது. மக்கள் கூடினார்கள், விழா எடுத்தார்கள். மறுபடியும் மீனாட்சி அம்மன் மக்களுக்காக காட்சி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நாற்பத்தெட்டு ஆண்டுகள் சிறைப்படுத்தப்பட்டிருந்த மீனாட்சி அம்மன் வெளியே வந்து மக்களுக்கு அருள் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. மாலிகபூர் படையினால எத்தனை கோவில்கள், எத்தனை சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கும், எத்தனை மன்னர்கள் பார்த்து பார்த்து கட்டி உருவாக்கிய சிற்பங்கள், கலைகள் எல்லாம் நசுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறது வந்து மாலிகபூருக்கு தெரியாது. அங்கே இருக்கிற சிற்பிகளுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வடிச்சாங்க அப்படின்னு. அந்த மாதிரிதான் இங்க மீனாட்சி அம்மன் கோயிலும் இன்றும் பல இடங்களை பார்த்தோம்னா கோயில்ல சிலைகள், சேதப்படுத்தப்பட்ட சிலைகள் இருக்கு. இந்த சிலைகள் எல்லாம் மாலிகபூர் படையெடுக்கும் போது நடந்த சம்பவங்கள். நீங்களும் மீனாட்சி அம்மன் கோயில் போவீங்க, மீனாட்சி அம்மன் கோயில்ல போய் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா, நாற்பத்தெட்டு ஆண்டுகள் வந்து கோயில் அடப்பட்டு இருந்ததா அப்படின்ட்டு தெரியாதவங்க மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுங்க, அந்த கோயிலுக்கு பக்கத்துல, அந்த கருவறைக்கு பக்கத்துல ஒரு போர்டு வச்சிருப்பாங்க. அந்த போர்டுல இந்த வரலாறை எழுதி வச்சிருப்பாங்க. நம்ம போனோம்னா நேராக போனோம்னா சாமி கும்பிட்டு எதுவுமே வரக்கூடாது. சுற்றில என்ன இருக்கு, என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்தாதான் சில சமயங்கள்ல அந்த கோயிலுடைய வரலாறையும் சாமியுடைய வரலாறையும் அந்த இடத்துல எழுதி வச்சிருப்பாங்க. இனிமேல் நீங்க யாராச்சும் கோயிலுக்குள்ள போனால் பக்கத்துல என்ன எழுதியிருக்காங்க, என்ன வரலாறு எழுதியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று வாசித்து விட்டுவாங்க.
அதே இது அந்த இடத்துல துர்க்கையம்மன் சிலைக்கு பக்கத்திலே அங்க உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை அங்க பக்கத்துல இருக்கு. உடைத்திருந்தாங்க மாளிகைப்புறம் உடைத்த அந்த சிவலிங்கம் துர்க்கையம்மனுக்கு பக்கத்திலே வச்சிருக்காங்க. அப்படி வரலாற்றுகளை பல வரலாறுகளை சுமந்து கொண்டு மீனாட்சி அம்மன் இன்றும் காட்சி கொடுத்து கொண்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.